ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள், நம்ம டிஎன்பிஎஸ்சியில் மொத்தமாக இப்போ 20 அதிகாரங்களாக நியூ சிலபஸில் குறைச்சிருக்காங்க. அதில் நம்ம கண்ணோட்டம் அப்படிங்கிற திருக்குறள்லேருந்து இன்றைக்கி நம்ம திருக்குறளை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதிகாரமாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த கண்ணோட்டம் அப்படிங்கிற அதிகாரம். ஸோ இதிலேருந்து நம்ம அடுத்தது இருக்கக்கூடிய 20 அதிகாரங்களையும் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த அதிகாரம் கண்ணோட்டம் அப்படிங்கிறத பார்த்து முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக இலக்கணம் பகுதிகள் அது எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. கண்ணோட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திருக்குறளை இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கண்ணோட்டம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்ணோட்டம் அப்படின்னா இரக்க பார்வை அப்படின்னு அர்த்தம். இரக்க பார்வை இது வந்து பொருட்பாலில் அரசியல் அப்படிங்கிற இதில் இருக்குது. பொருட்பாலில் அரசியல், கண்ணோட்டம் அப்படிங்கிற இந்த அதிகாரம் பொருட்பாலில் அரசியலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம குறள்குள்ளார போயிடலாம். ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டு உலகு. கண்ணோட்டம் அப்படின்னா என்ன அப்படின்றத இப்போ தான் பார்த்தோம். இரக்க பார்வை. இரக்க பார்வை அப்படிங்கிற ஒன்று இருக்கிறதுனால தான் இந்த உலகம் அப்படிங்கிறது அழியாமல் இன்னும் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் அல்லது இரக்க பார்வை. இங்கே நம்ம எங்கெல்லாம் கண்ணோட்டம் அப்படின்னு சொல்கிறோமோ அங்கெல்லாம் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும், இரக்க பார்வை. இரக்க பார்வை அப்படிங்கிற ஒன்று இருக்கிறதுனால தான் இந்த உலகம் அப்படிங்கிறது அழகாக இன்னும் இயங்கி கொண்டிருக்கிறது, அழியாமல் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இரக்க பார்வை அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதை தான் கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டு உலகு அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். பொருள் இதில் பாருங்கள், கண்ணோட்டம் என்னும் மிகச்சிறந்த அழகு இருக்கும் காரணத்தினால்தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கின்றது. நெக்ஸ்ட்டு இரண்டாவது திருக்குறள் பாருங்கள். கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. உலகியல் அப்படின்னா உலக நடைமுறை. அடுத்தது நிலக்கு அப்படின்னா நிலத்துக்கு, பொறை அப்படின்னா பாரம் அல்லது சுமை. அதாவது கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இந்த உலகமானது நடைபெறுகிறது. இரக்க பார்வை அப்படிங்கிறது இருக்கிறதுனால தான் இந்த உலகம் கொஞ்சம் நஞ்சமாவது இயங்கிட்டு இருக்கு. அஃதில்லார் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அஃதிலார் அப்படின்னா அது இல்லை அப்படின்னா அது இல்லாதவர் உண்மை நிலக்கு பொறை.
இருக்கிறதுக்கு இல்லாததுக்கு சமம், நிலத்துக்கு பாரமாக இருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டம் அப்படிங்கிற இரக்க பார்வை யார் ஒருத்தர் இல்லாமல் இருக்காங்களோ, அஃதிலார் அப்படின்னா அது இல்லாதவர்கள் உண்மை நிலக்கு பொறை, நிலத்துக்கு பாரமாக இருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த திருக்குறளில். இங்கே பாருங்கள், கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது. கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இந்த உலகமானது நடைபெறுகின்றது. கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒன்று இல்லை அப்படின்னா உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையை தவிர வேறு பயனில்லை. நிலத்துக்கு தான் பாரம் அவங்க இருக்கிறது, அதை தவிர வேறு பயன் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது திருக்குறளில் கண்ணோட்டம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து இருந்தும் இல்லாததுக்கு சமம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அடுத்தது மூணாவது குறள் பாருங்க. பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது பண் அப்படின்னா என்னது நமக்கு தெரியும். பண் அப்படின்னா இசை. அடுத்தது இயைபின்றேல் அப்படின்னா பொருந்தவில்லை என்றால், கண் என்னாம், கண் என்னாம் அப்படின்னா இந்த எண்ணாம் அப்படின்னா பயனில்லை அப்படின்னு அர்த்தம். கண்ணோட்டம் இல்லாத கண். இந்த குறளில் என்ன சொல்லியிருக்காரு திருவள்ளுவர் அப்படின்னா, ஒரு பாடல் பாடுறாங்க அப்படின்னா இசைக்கு பொருந்திய மாதிரி பாடணும். இசை ஒரு மாதிரியும் பாடல் ஒரு மாதிரியும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஆகிடும், போர் அடிச்சிடும். என்னடா இது பாட்டு ஒரு பாட்டு பாடுறாங்க, அதற்கு இசைக்கக்கூடிய இசை வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்கக்கூடியவங்களுக்கும் வந்து போர் அடிச்சிடும். அதே மாதிரி தான் இந்த கண்ணோட்டம், இரக்க பார்வை அப்படிங்கிற ஒன்று இல்லாத மனிதர்கள் கண் இல்லாதது போன்றவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? கண் அப்படிங்கிறது எதுக்கு? ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, ஏதோ அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இரக்க குணத்தோட நம்ம முன்னாடி யாருக்காவது ஏதாவது நடக்குது, ஒரு தீய விஷயங்கள் நடக்குது, இல்லை யாருக்கும் ஏதோ ஒன்று ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த இடத்துல இரக்க பார்வையோடு அவங்கள நம்ம வந்து என்ன பண்ணணும், காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இசைக்கோடு பொருந்தி பாடக்கூடிய பாடல் எப்படி, அதாவது இசையோடு பொருந்தி இல்லாமல் இருக்கக்கூடிய பாடல் எப்படி நமக்கு பயனில்லாமல் இருக்குமோ அதே மாதிரி தான் கண் இருந்தும் இல்லாதது போன்றது. கண் இருந்தும் யார் ஒருத்தல் இரக்க பார்வை இல்லாமல் இருக்காங்களோ அந்த கண்ணானது இருந்தும் இல்லாததற்கு சமம் அப்படின்னு இதில் சொல்கிறாங்க. அடுத்தது உளப்போல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உளப்போல் அப்படின்னா உள்ளது போல், இங்கே முகத்தெவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, முகத்தெவன் அப்படின்னா இந்த எவன் அப்படின்னா வேறு என்ன அப்படின்னு அர்த்தம். அதாவது தக்க அளவிற்கு கண்ணோட்டம் இல்லாத கண்கள் முகத்தில் இருப்பது போல் தோன்றுதல் அல்லாமல் வேறு என்ன பயன் செய்யும். அதாவது யார் ஒருத்தர்கிட்ட இரக்க பார்வை இல்லையோ அவங்கக்கிட்ட கண் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த கண் இருந்தும் இல்லாதது போலதான், இருந்தும் பயன் இல்லாதது போன்றது. இரக்க பார்வை உடையவங்கள்ட்ட கண் இருந்துச்சு அப்படின்னா அவங்க இரக்கப்படுவாங்க, மற்றவங்களுக்கு போய் உதவி செய்வாங்க, அவங்க இரக்கமுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இரக்கம் அப்படிங்கிற ஒன்று இல்லாமல் இருக்கிறவங்கள்ட்ட கண் இருந்தும் இல்லாதது போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஐந்தாவது, கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். இந்த குறள்ல நமக்கு பார்த்தாலே அர்த்தம் புரிகிற மாதிரி தான் இருக்கும். கண்ணிற்கு அணிகலம், அணிகலம் அப்படின்னா அணிகலன் அப்படின்னு பொருள். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம், நம்மளுடைய கண்ணுக்கு அணிகலனாக ஒரு நகையாக அழகாக இருப்பது எது? கண்ணோட்டம், இரக்க பார்வை. அஃதின்றேல் அப்படின்னா அது இல்லை என்றேல், புண் என்று உணரப்படும், ஒரு அருவருப்பான புண்ணுக்கு சமமானது நமது இரக்கமில்லாத கண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணிற்கு அழகு கண்ணோட்டம் என்னும் இரக்க பார்வை. அந்த இரக்க பார்வை இல்லை என்றேல் புண் என்று உணரப்படும், ஒரு புண்ணிற்கு சமமான கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரக்க பார்வை இல்லாதவர்களுடைய கண்களை சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆறாவது குறள், மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண் கண்ணோடாதவர். அதாவது இந்த குறளில் பாருங்க, இயைந்த அப்படின்னா பொருந்திய, மரத்தனையர் அப்படின்னா மரத்துக்கு சமமானவர். அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்ணோடு பொருந்தி அன்பும் இரக்கமும் காட்டாதவர் கண் இருந்தும் காணாத மரத்தினை போன்றவர். இப்போ யாருக்கோ ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம அவங்கள என்ன பண்ணுவோம், ஓடி போயிட்டு காப்பாற்றுவோம். அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்வோம். இதே அவங்க வந்து ஒரு மரத்துக்கு நேராக விழுந்துட்டாங்க அப்படின்னா அந்த மரத்தால் என்ன பண்ண முடியாது, எதுவும் செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது. அந்த மரமானது அங்கேயே தான் நிற்கும், ஜடம் மாதிரி அங்கேயே தான் இருக்கும், அதால் அசைய முடியாது. ஆனால் மனிதர்களாக இருப்பவர்கள் இரக்க பார்வையுடன் என்ன பண்ணணும், அங்கே போயிட்டு அந்த விபத்து நடந்த மனிதருக்கு உதவணும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க, மண்ணோடு இயைந்திய மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். கண் இருந்தும் ஒருத்தர் வந்து இரக்க பார்வை காட்டல அப்படின்னா மண்ணோடு இயைந்த மரத்தனையர், மண்ணில் புதஞ்சிருக்கிற மரத்துக்கு அவங்க சமமானவங்க அப்படின்னு இந்த ஆறாவது திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, செவன்த் ஒன், கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் கல் இன்மையும் இல். இன்மையும் அப்படின்னா இல்லாமை, இல் அப்படின்னா இல்லை.
கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண் இல்லாதவரே ஆவர். அதுதான் இரக்க பார்வை யார் ஒருத்தர்கிட்ட இல்லையோ அவங்கக்கிட்ட கண் இருந்தும் இல்லாத மாதிரி தான். கண்ணுடைய மக்கள் கண்ணோட்டம் இல்லாது இருத்தலும் இல்லை. அதாவது இரக்க பார்வை யார்கிட்டலாம் இருக்கோ அவங்கக்கிட்ட கண்ணானது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இரக்க பார்வையே இல்லாத மனிதர்கள்கிட்ட கண் இருந்தும் இல்லாததுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர், கண்ணோட்டம் இல்லாதவங்க கண்ணில்லாதவங்க. கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். அதாவது இரக்க பார்வை அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட இன்னும் இருக்குது, இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்தல் உலகு. கடமை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகம் உரிமை உடையதாகும். யார் ஒருத்தவங்க தன்னுடைய கருணை நடுவு நிலைமையோடு செயல்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த உலகமானது அவங்களுக்கே உடையதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு இடத்துலையும் யாரையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காம ஒரு மனிதர் எல்லாரையும் சமமாக நடத்துகிறாங்க, நடுவு நிலைமையோட தனது கடமையை ஆற்றுறாங்க அப்படின்னா அவங்க தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்வதற்கு ஒரு சிறப்பான தகுதியுடைய மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்தில் உலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு. அதாவது கடமை தவறாமலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்பவருக்கு உரிமை உடைத்து இவ்வுலகு, இந்த உலகமே அவங்களுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒன்பதாவது குறள். பொறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. இந்த குறளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பழிவாங்கும் தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்து கொள்ளும் பண்பே சிறந்தது. யார் ஒருத்தவங்க நம்மளை பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், கண்ணோட்டத்தோடு அவங்கக்கிட்டையும் நம்மளுடைய இரக்க பார்வையை காட்டி அவங்க செஞ்ச குற்றத்தை, அவங்க நமக்கு தப்பே செஞ்சாலும் அவங்க நமக்கு தீய செயல்களை செஞ்சாலும் நம்ம அதை பொறுத்துக்கணும். அதுதான் ஒரு தலை சிறந்த பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் நஞ்சுண்டு, நஞ்சு அப்படின்னா நமக்கு தெரியும் விஷம், விஷம் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இப்போது நம்ம கூட நெருங்கி பழகின ஒருத்தர் நமக்கு நஞ்சி விஷத்தையே அவங்க கொடுத்தாலும் நம்ம அதை என்ன பண்ணணும், நயத்தக்க விரும்பத்தக்காத அந்த விஷத்தை நமக்கு கொடுத்தாலும் நாகரிகமாக நம்ம என்ன பண்ணணும், நாகரிகம் வேண்டுபவர். அந்த இடத்துல நம்ம அதை விஷத்தையே கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ யாரும் அந்த மாதிரி அதெல்லாம் செய்கிறது கிடையாது. நம்ம யாராவது ஒருத்தர் ஏதாவது பழி வாங்குறாங்க, நம்மளை ஏதாச்சும் செய்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுறோம்? நம்ம அந்த மாதிரி அவங்கள திரும்ப வந்து அவங்கள ஏதாவது சொல்கிறது போகிறது, எல்லாரையும் சொல்லலை, அந்த மாதிரி ஒரு சிலர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அதையும் பொறுத்துக்கிட்டு அவங்க நமக்கு இந்த நஞ்சு விஷத்தையே கொடுத்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம கூட பழகிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம அதையும் அருந்தி அவங்கக்கிட்ட வந்து நன்மை பாராட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கண்ணோட்டம் அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த 10 திருக்குறள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃபை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதை நீங்கள் பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது இனிமே வரக்கூடிய அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம அடுத்து இருக்கக்கூடிய அதிகாரங்கள், இன்றைக்கி முதல் அதிகாரமான கண்ணோட்டத்தை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து இருக்கக்கூடிய 19 அதிகாரங்கள் இருக்குது. டெய்லி ஒரு அதிகாரம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து நம்ம எல்லா அதிகாரத்தையும் முடிச்சிடலாம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த இடத்துல இருக்கு பாருங்கள், மூன்றாவது திருக்குறளில் பண் எண்ணாம் பாடற்கு இயைபென்றல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இதில் பாருங்கள், எடுத்துக்காட்டு உவமை அணி வந்து இருக்கும். பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும். அதான் நம்ம சொன்னோம்ல, பாடல் வந்து இசைக்கு பொருந்தி இருக்கணும், அப்போ தான் அது வந்து கேட்குறவங்களுக்கு இனிமையாக இருக்கும். அதுபோல், இந்த அதுபோல் அப்படின்னு வந்திருக்கு பாருங்கள், அது போல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும் அப்படின்னு சொல்லி இந்த இரக்க குணம் இல்லாதவங்களை வந்து இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த இடத்துல எடுத்துக்காட்டு உவமை அணி பயின்று வந்துள்ளது. அதுபோல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு இல்லையா, அதனால் இந்த இடத்துல நமக்கு எடுத்துக்காட்டு உவமை அணி வந்துள்ளது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய அதிகாரங்கள்லாம் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். So thank you friends, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.